எனக்கு சிறிய வயதிலிருந்தே பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு துரைமுருகன் அவர்களை பே அவர்களுடைய பேரை கேட்டாவே எனக்கு வந்து ஒரு விதமான ஒரு விதமான என்ன சொல்றது, ஒரு விதமான அவரை பார்க்க வேண்டும், அவர் மேல ஒரு ஈர்ப்பு எனக்கு. எப்ப சொல்றேன்னா, நான் நான் நாலாவது படிக்க பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தவாசி பாராளுமன்ற தொகுதியில் அவர் வந்து வேட்பாளராக நிற்கிறார். நல்லா ஞாபகம் இருக்கு. நான் நாலாவது படிக்கிறேன். அப்பெல்லாம் வந்து அம்பாசிடர் கார், அதில் தான் வந்து இந்த புழல் மாதிரி ஸ்பீக்கர் கட்டிக்கிட்டு விளம்பரம் செய்வாங்க. போடுங்கய்யா ஓட்டு உதயசூரியனை பார்த்து, போடுங்கய்யா ஓட்டு உதயசூரியனை பார்த்து அப்படின்னு கத்திக்கிட்டு அப்படின்னு எல்லாம் சொல்லி தெரு தெருவா போவாங்க. நாங்கள் ஒரு பத்து பசங்க வந்து பின்னாடியே ஓடுவோம். நாங்களும் போடுங்கய்யா ஓட்டு உதயசூரியனை பார்த்து, போடுங்கய்யா ஓட்டு உதயசூரியனை பார்த்து அப்படின்னு ஓடுவோம். அப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா வேட்பாளர் துரைமுருகன், ஆனால் அவர் பார்த்தது கூட கிடையாது. ஆனால் அந்த பேரில் ஏதோ ஒரு கவர்ச்சி, அது அவருடைய பேரில் என்னை ஈர்த்தது என்று தான் சொல்ல வேண்டும். அப்புறம் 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 நான் பெரிய நண்பரோட அவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கிடப்பேன். அப்புறம் எப்படியோ பொதுப்பணித்துறையில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க பெற்று இளநிலை பொறியாளராக, உதவி செயற் பொறியாளராக, செயற் பொறியாளராகலாம் பணிபுரிஞ்சு. இளநிலை பொறியாளராக இருக்க பார்த்து ஒரு விஐபி கூட ஒரு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஐயோ ஐயாவை பார்க்கணும் நேரடியாக, ரொம்ப நாளாக நம்ம சின்ன வயசுலேருந்தே இன்னும் அவருடைய பேரை கேட்டாவே ஒரு வசீகரமாக நம்ம ஒரு கவர்ச்சியாக இருக்குது, அவர் எப்படியாவது பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது, பரவாயில்ல சரி அவர் கூட போனோம். என்னுடைய ஒரு சில இதெல்லாம் கருத்துக்களை சொல்லணும், என்னுடைய கஷ்டங்களை சொல்லணும் அப்படின்ற கருத்துக்களும் உடன் எடுத்துக்கொண்டு அவரை பார்க்க வேண்டும், முக்கியமாக அவரை பார்க்க வேண்டும் அப்படின்றதுக்கோசம் அவர் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனேன். போயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு இருந்தோம். நான் என்னுடைய உடன் உடன் சென்ற நண்பருடன் அமர்ந்திருந்தேன். ஐயா அவர்கள் வந்தார்கள். இவர் யார் அப்படின்னு கேட்டார். நான் வந்து இளநிலை பொறியாளர், பொதுப்பணித்துறையில் தான் ஐயா வேலை செய்கிறேன். இளநிலை பொறியாளரா?
என்ன படிச்சிருக்க நீ? ஐயா நான் பாலிடெக்னிக் படிச்சிருக்கேன். பிஇ படித்த இஇ சிஇ எஸ்சி எல்லாமே என்னை வந்து பார்க்க பயப்படுவானுங்க. எடுறா செருப்பு, புடுறா அவனு, அடி செருப்பால புடவலி துரத்து கா எடுத்து அடிக்க ஓடியான்ட்டாரு. ஐயோ என்னடா அது, நம்ம வந்து வகை தகவ தெரியாத வந்துட்டோமே அப்படின்ட்டு ஒரே ஓட்டம் முடிச்சேன். கது திறந்து என்னுடைய புது செருப்புலாம் அங்கேயே விட்டு வந்துட்டேன். ஒரு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் நான் அப்போ செருப்பு பாட்டா. ஐயா வீட்டுக்கு போகிறேன்னு புது செருப்பு நல்லா ட்ரிம்மாக போகிறேன். போயிட்டு அங்கே ஓட்டம் முடிச்சது ஒரு நூறு மீட்டர் தள்ளி தான் வந்து நின்னேன். அப்புறமா அவர் நண்பர் வெளியே வந்த பிற்பாடு அது செருப்பை விட்டுட்டு வந்துட்டேங்க அப்படின்னு. இப்போ எடுத்துட்டு வந்துரு, ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் உள்ளே போயிட்டாரு. ஐயையோ வேணாம் ஐயா, அது செருப்பு போனால் போயிட்டு போகுது, திடீர்னு என்ன பார்த்துட்டு என்ன அந்த செருப்பால் அடிச்சு விட்டாருன்னா அசிங்கம் அப்படின்ட்டு ஓடி அப்படியே இதயம் படபடப்புன்றாங்களே, அப்போதான் எனக்கு தெரிஞ்சது இதயம் இதய படபடப்புன்னா எப்படின்ட்டு. அந்த மாதிரி ஓடி வந்தேன். அதனால இவர்கிட்ட வந்து எந்த ஒரு எந்த ஒரு அலுவலருமே எந்த ஒரு கருத்துக்களையுமே சொல்ல பயப்படுறாங்க. நாற்பது வருஷம் நான் வந்து பொதுப்பணித்துறையில், அதுவும் ஏரிகள் நவீனப்படுத்தும், ஏரிகள் புனரமைப்பு செய்யும் பணியில தான் நான் வந்து பொறியாளராக என்ஜினியராக பணிபுரிஞ்சிருக்கேன். எவ்வளோ கொடு எவ்வளோ வேதனைகள், சொல்ல முடியாத வேதனைகள், சொல்ல முடியாத கருத்துக்கள், இதெல்லாம் சொல்லணும். நான் யார்கிட்ட சொல்றது? எங்கள் அதிகாரிங்கிட்ட சொன்னால் அமைச்சர்கிட்ட போய் சொல்கிற அளவுக்கு யாருக்கும் திராணி கிடையாது. அமைச்சர்கிட்ட போய் நின்னா நிற்கிறதுக்கே பயப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கு பார்த்து எப்படி போயிட்டு அமைச்சர்கிட்ட சொல்லுவாங்க? அவங்க மேலேயும் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. C S C S C superintendent engineer, chief engineer, engineer in chief அவங்களெல்லாம் சொல்லலாம். அவங்கெல்லாம் போய் நமக்கு எதுக்கு அப்படின்ட்டு சொ போயிட்டே இருக்கிறாங்க.